Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆதார வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்கு நான்காவது வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. கர்த்தரால் திடப்படுத்தப்பட்டவர்களே. சாத்தான் கொடுக்கும் உபத்திரவத்தில் ஒன்று பயம், கூடவே சந்தேகம், அதைத் தொடர்ந்து டிப்ரெஷன். இது ஒன்று மறைவானது அல்ல. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு இயேசு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நாம் எப்போதும் ஜெயிக்கிறவரோடு ஜெயத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம். இதை நம்புங்கள். நம்முடைய வாழ்வு ஜெயத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறது, தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தோற்று போய்விட்டாரா? நாம் வாழத்தானே உயிரோடு எழுந்தார். தோற்று போகிற மாதிரி தெரியும், விழுந்து போன மாதிரி தெரியும். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது இவர்கள் ஜெயித்தார்கள் என்றுதான் நம்மை பற்றி கூறப்படும். இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் என்று பிரஜாதிகள் சொல்லுவார்கள் என்றுதான சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்புங்கள். வேதத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறை தேவன் பயப்படாதீர்கள் என்று சொல்வதாக கணக்கு சொல்கிறது. தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை என்னுடையது என்பதை சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பதினாறு. அப்படி என்றால் நாம் எத்தனை முறை பயப்படாது என்பதை கேட்கிறோம் என்று பாருங்கள். சொன்னவர் யாரோ, அதிகாரியோ மந்திரியோ அல்ல. வானத்தையும் பூமியும் படைத்து அதை ஆளுகை செய்கிறவர் சொல்கிறார், உங்களை பார்த்து பயப்படாதே என்று. அவர் நோக்கி பார்க்க பூமி அதிருமாம், அவர் தொட பர்வதங்கள் புகையுமாம். கற்பனை செய்து பாருங்கள். அவர் எல்லாவற்றிலும் பெரியவர். ஒன்று யோவான் நான்கு நான்கு. சகலத்தை செய்து முடிப்பவர். அவரது கரத்தில் உங்கள் காலம் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினஞ்சு. உங்களை அவரது உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு. எங்கு போனாலும் உங்க கூடவே வருகிறார். அவர் உங்களை தனியே விடுவது இல்லை. யோசுவா ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது. தயவு செய்து வாசியுங்கள். வாசித்தால் மட்டும் போதாது, அதை அப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடையது என்று உரிமை எடுத்துக்கொள்ளுங்கள். பயம் பிசாசு கொடுப்பது இல்லைங்க, நானே தான் பயப்படுகிறேன் என்று சொல்லாதீர்கள். பயப்படுகிற எண்ணங்களை அவன் தூண்டி விடுவான். எந்த பயம் உங்களுக்கு வேண்டாம், எப்படிப்பட்ட பயமும் உங்களுக்கு வேண்டாம். எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, சரீரத்தை குறித்து, உலகத்தில் நடக்கிற காரியங்களை குறித்து, எதை குறித்தும் பயப்படாது. எல்லாவற்றுக்கும் வாக்கு கொடுத்திருக்கிறார். தெரியும் நம்ம எதை பிடித்து கொண்டு வருவோம் என்று. இதை தூக்கினால் அதற்கு ஒரு வாக்கு இருக்கிறது. எடுத்து பேசுங்கள். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினாலு சொல்கிறது, பிள்ளைகளை குறித்து சொல்கிறார். அவருடைய சமாதானம் பெரிதா இருக்கும் என்று சொல்கிறார். அவிசுவாசம் உள்ளவர்களையே எதற்கெடுத்தாலும் பயப்படுவர்களை கர்த்தர் வெறுக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். இவைகள் தேவன் கொடுக்கவில்லை. தேவன் கொடுக்காதவைகளை எடுத்து வைத்து மதிப்பு கொடுப்பது அவருக்கு விரோதமான செயல். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது சவுண்ட் மைண்ட் என்று. இதற்கு என்ன விளக்கம் சொல்லுகிறது? துணிச்சலான விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார் என்று.
ஆம், எதுவும் இல்லைதான், எதுவும் நடக்கவில்லைதான், ஆனால் நம்புகிறோம். அப்படியே நடந்ததே, ஆபிரகாமுக்கு நடந்ததே, ஈசாக்குக்கு நடந்ததே, ஏன் உங்களுக்கு எனக்கும் நடக்காது? நிச்சயம் நடக்கும். அன்று செய்த தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அப்படித்தானே வேதம் சொல்லுகிறது. அவர் முடியும் என்று சொன்னால் நீங்க ஏன் முடியாது என்று நினைக்கிறீர்கள்? யாரும் எதுவும் உங்களை எதை சொல்லியும் எதை காட்டி உங்களை விசுவாசத்திலிருந்து விலக்கவே முடியாது என்பதைத்தான் சவுண்ட் மைண்ட் என்பது விளக்குகிறது. இந்த பயங்களில் ஒன்று, நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ, நாலு பேர் பார்த்து கேலியும் கிண்டல் என்னை பண்ணி விடுவார்களோ, இந்த பிஸ்னஸ் படுத்து விட்டால், வேலை போய்விட்டால், வீடு வாங்கின லோனை எப்படி கட்டுவது, ஏசு ஏசு சர்ச்சு சர்ச்சு பைபிள் என்று அலைந்தானே, இப்ப பாருங்க என்று சொல்லி விடுவார்களோ. இப்படி வாழ்வில் எத்தனையோ காரியங்களை குறித்து, உறவை குறித்து தலை குனிந்து விடுவேனோ என்று பயப்படுகிறீர்கள். தேவ சித்தம்தானா? நான் ஆரம்பித்தது ஆண்டவருக்கு உதவி செய்வாரா? ஜெபித்துத்தானே செய்தேன் என்றெல்லாம் கலங்குகிறீர்கள். கலங்காதீர்கள், திடன் கொள்ளுங்கள். இந்த செய்தியை கேட்டு முடித்ததும் உங்களது சகல பயம் சந்தேகங்கள் யாவற்றை ஒரு பாதத்தில் வைத்து ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். துணிச்சலாக இருக்க கிருபை கேளுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே அவர் உங்களை கிருபையால் நிரப்பிவிட்டார். இதை நம்புங்கள். அந்த கிருபை உங்களுக்கு போதும் வெற்றி அடைய. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. சில வேத சாட்சிகளை கொண்டு ப்ரூஃப் பண்ணி அப்படியே நீங்களும் வெற்றி அடைவீர்கள். மனிதர்கள் முன்பாக, சூழ்நிலையை முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறபடி ஒன்று நடக்காது. உங்களுக்காக அல்ல, அவர் தமது வார்த்தையை மறுதலிக்க மாட்டார். அவர் வார்த்தையை நிறைவேற்றல் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். அதில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்னில் ஆபிரகாமை அழைத்தார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். அவனை தேவனை அதுவரை அறியாதவன், தொழுது கொண்டதும் இல்லை, விக்கிரகங்கள் செய்து விற்று கொண்டிருந்தவன். கற்பனை செய்து பாருங்கள், வயது எழுபத்தைந்து. ஆனால் அவனுக்குள் ஒரு நிச்சயம் கிடைத்ததும் குடும்பத்தோடு புறப்பட்டு விட்டான். அன்று அவனோடு இருந்த ஊர்க்காரர்கள் என்ன பேசியிருப்பார்? நிச்சயம் பேசியிருப்பார்கள். அது வேதத்தில் இல்லை என்பதற்காக இல்லை என்று ஆகிவிடாது. நக்கல் பண்ணி இருப்பார்கள். தேவன் சொன்னார் புறப்படு என்று என்கிறான். எங்கப்பா போகிறாய், எதன் வழியாய் போகிறாய் என தெரியாது என்கிறான். இவனுக்கு என்ன பைத்தியமா? வயது எழுபத்தைந்து ஆகிறது, வாலிப வயதா போய் சுத்தி விட்டு வருகிறதுக்கு என்றெல்லாம் பேசி சிரித்திருப்பார்கள். அவனோ முன் வைத்த காலை பின் வைக்கவில்லை, துணிச்சலாக விசுவாசத்தோடு புறப்பட்டான். அவன் கையில் பைபிள் இருந்ததா? ஞாயிறு ஞாயிறு போதகரின் போதனையை தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்டானா? எதுவும் இல்லையே. வாக்குத்தத்தங்கள் இருந்ததா? இல்லையே. அவனு தேவன் கொடுத்தது ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளவுதான். அவனை இருதயத்தில் வைத்து கொண்டான். அவன் வெட்கப்பட்டு போனானா? சொல்லுங்கள், இல்லையே. ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தஞ்சை வாசியுங்கள். அவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, செல்வ சீமானாக இருந்தான் என்று சாட்சி. நாம் யாவரும் இன்று வரை ஆபிரகாமின் சந்ததி என்றுதானே அழைக்கப்படுகிறோம்.
நீங்களும் கர்த்தர் சித்தம்தான் என்று இவ்விடத்திற்கு வந்து இதை ஆரம்பித்தேன், வாங்கினேன் என்று எதுவும் இருந்தாலும் சரி, இன்றிலிருந்து வாய் விட்டு சொல்லுங்கள் என்று உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தரின் வார்த்தையின்படி நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டு. நான் உயர்த்தப்படுவேன். என் குடும்பம் முன்னேறும், செழிப்பு உண்டாகும், சுகம் உண்டாகும். என் பிள்ளைகள் ஒலிவமர கன்று போல் இருப்பார்கள். நான் மேன்மை அடைவேன். இன்னும் பல காரியங்கள் ஆரம்பிப்பேன் என்று சொல்லுங்கள், சொல்லுங்கள். உங்கள் வார்த்தையின்படியே ஆவீர்கள். அவனவன் வாயின் பெலனால் அவனவன் வயிறு நிரம்பும். இது செழிப்பான வாழ்வை குறிக்கிறது. அவரை நம்பி இருக்கிறவர்கள், அவருக்காக காத்திருக்கிறவர்கள், அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டவர்கள் ஒரு நாளும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. பின் நீங்கள் எப்படி வெட்கப்படுவீர்கள்? இன்னொரு சாட்சி சொல்கிறேன். தானியேல் ஒன்றாம் அதிகாரத்தில் தானியேலுடைய நண்பர்கள் பாபிலோனுக்கு சிறையாக பிடித்து கொண்டு போனார்கள். அதில் சில வாலிப பிள்ளைகளை செலக்ட் பண்ணி ராஜாவுடைய சாப்பாடு, ராஜ போஜனம் கொடுத்து இவர்களை பலப்படுத்தி ஞானம் கொடுத்து அவருடைய மொழியை கற்றுக் கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம் என்று செலக்ட் பண்ணினார்கள். அதில் தானியேல் அவர் நண்பர்களும் ராஜ போஜனத்தை தொடவில்லை. அந்நிய நாடு, தீட்டுப்படவிடக்கூடாது என்று சிந்தையில் நினைத்து கொண்டார்கள். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை திடப்படுத்த தம் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தானியேல் ஒன்று எட்டு. அவனிடம் சொன்னான், பத்து நாளைக்கு எனக்கு டைம் கொடுங்க, என்னை என் நண்பரை சோதித்து பாருங்க, பருப்பு போது காய் போதும் என்று சொன்னான். தண்ணீரை கொடுங்க என்று கேட்டான். தானியேல் ஒன்று பதினொன்று பன்னெண்டை வாசித்து பாருங்க. அவன் வெட்கப்பட்டு போனானா? மற்ற எல்லாரும் ராஜபோஜனம், ராஜபோஜனம் என்றால் எப்படி இருக்கு என்று கற்பனை பண்ணி பாருங்கள். பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியம் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவு உள்ளவனாக்கினார் என்று இருக்கிறது. பத்து மடங்கு அதிகமாக இருக்கிறது என்று அவருடைய முகம் கலையுள்ளதாகவும் சரீரம் புஷ்டியுள்ளதாகவும் காணப்பட்டது என்று தானியேல் ஒன்று பதினஞ்சு சொல்லுகிறது. வெக்கப்பட்டு போனானா? சொல்லுங்கள். கர்த்தரை நம்பினான், தீட்டுப்படுத்தக்கூடாது என்று முடிவெடுத்தான். பருப்பு போதும் தண்ணி போதும் என்றான். அவர்களை காட்டில் ராஜ போஜனம் சாப்பிட்டவர்களை காட்டிலும் இவர்களை மேன்மையாக உயர்த்தி காட்டினார். அப்படி உங்களை உயர்த்துவார். ரூத்து புத்தகத்தை எடுத்து படியுங்கள். ரூத்து ஒரு இளம் விதவை. அவ மாமியை ஏற்றுக்கொண்டு மாமி சொன்னதை வைத்துக்கொண்டு இந்த தேவனுக்கு வேண்டும் என்று விடாப்பிடியாக யூதா தேசத்துக்கு வந்தாள். எல்லாரும் என்ன பேசியிருப்பார்கள் அவங்க ஊர்ல? இந்த வயசான கிழவியை நம்பி இவ போறாளே என்று தானே பேசியிருப்பார்கள். அவ வெட்கப்பட்டு போனாலா? இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் வந்து சேர்க்கப்பட்டாள். அப்படி பின் எப்படி நீங்கள் வெட்கப்படுவீர்கள்? ஒரு நாள் இங்கே வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். இன்றோடு இந்த பயத்தை விட்டு விடுங்கள். எழுந்திருங்கள், வாய்விட்டு சொல்லுங்கள், அறிக்கை செய்யுங்கள், உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் உயர்வீர்கள். உங்கள் உயர்வை தடுக்க யாராலும் முடியாது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம்.
ஆம் தகப்பனே, உன் ஜனங்களாகிய நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாங்கள் உமக்குள் இருக்கிறோம். விழுந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் ஓடினாலும் உம்முடைய கரத்தில் இருக்கிறோம். செழிப்படைவோம், உயர்வடைவோம், மேலும் மேலும் உயருவோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.